மருந்து சாப்பிட்றதுக்கு என்னைக்கு நல்ல நாள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மருந்து சாப்பிட்றதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை மருந்து சாப்பிடலாம், வியாழக்கிழமை மருந்து சாப்பிடலாம், ஞாயிற்றுக்கிழமை மருந்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா சனிக்கிழமையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விபத்து நடக்குது, அதுக்கு மருந்து மாத்திரைகள்லாம் நம்ம எடுக்க முடியாது. என்ன நாள்கள்ல நடக்குதோ அதுக்கு தான் நம்ம போக வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. இப்ப கர்ப்பிணி பெண்களுக்கு முத முத மருந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி மருத்துவரை போய் பார்க்கிறோம். இன்னும் நம்ம மருத்துவரை பார்த்து அந்த மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அதாவது இயல்பான நோய்களுக்கும் நெடுநாள் ஏற்பட்ட நோய்களுக்கும் நம்ம போய் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அதுக்கு மருந்து சாப்பிட்றதுக்கு நாட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். மற்ற விபத்து போன்ற அவசர காரியங்களுக்கு நீங்க இயற்கையாக எப்படி நடைமுறையில இருக்கோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆனா நீங்க எவ்வளவு முக்கியமா ஒரு மருத்துவரை போய் உடம்பு ஃபுல்லா செக்அப் பண்ணணும், அதுக்காக நம்ம போறோம். அப்ப என்னைக்கு போறது அப்படின்னாக்க, அதே மாதிரி மருத்துவரை பாக்குறதுக்கு என்னைக்கு போகலாம்? விபத்து நேராம அவசர சிகிச்சை இல்லாத விஷயங்களுக்காக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மருத்துவரை பார்க்கலாம், மருந்து எடுத்துக்கலாம், மருந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். உறுதியாக நோய் உடனே குணமாகும். மற்ற நாட்களை எடுக்கும் பொழுது திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இதுல திங்கக்கிழமை போனோம்னா அடிக்கடி மருத்துவரை பார்க்கிற மாதிரி, புதன்கிழமை போனாலும் நம்ம மருந்து சீக்கிரம் நமக்கு உடம்புல போய் சேர்ந்து சீக்கிரத்தை குணத்தை ஏற்படுத்தாது. அதனால இதை தவிர்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாக பல்லாண்டு வாழ இறைவன் அருள் புரிவார். வாழ்த்துக்கள்.